Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இந்த இட்லிக்கு காரசாரமான புதினா துவையல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த சட்னி தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக இருக்கிறதால நான் 4 மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே சட்னிக்கு ஒரு தக்காளி சேர்த்து தான் செய்வேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு ஒரு கட்டு அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி புதினா சேர்த்துக்கிட்டேன். புதினா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னியில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் இல்லாமலே இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது புதினா சட்னி அரைச்சி ரெடியாக இருக்குங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லியும் ஊற்றி ரெடியாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது இட்லி. ரேஷன் பச்சரிசியும் புழுங்கலரிசியும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த இட்லியோட அளவுகள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். இந்த இட்லி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நாம் இன்றைக்கி செஞ்ச இந்த புதினா சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Chitra's Cooking Feast சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.